வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆம், N P P இலங்கையை தூக்கி பிரட்டி போட்ட கட்சியாக இருக்கிறது. ஆம், J V P என்ற பெயரை மாற்றி N P P, அதாவது J V P என்பது ஒரு போராட்டத்தோடு இணைந்த கட்சி என்பதால் மக்கள் பயம் கொள்கிறார்கள் என்பதை நினைத்து அந்த நோக்கோடு நா மக மக்களுடைய நாடித்துடிப்பை பிடித்து பார்த்து N P P என்ற ஒரு ஜனநாயக கட்சியாக, ஒரு மக்கள் கட்சியாக, மக்கள் புரட்சியாக புறப்பட்டிருக்கிறார்கள், புறப்பட்டார்கள். அதன் பிரதிபலனாக மக்களும் அவர்களுக்கு ஆணை கொடுத்து ஜனாதிபதி தேர்தலிலே மாத்திரமல்ல, அவர்களுக்கு பாராளுமன்ற தேர்தலையும் எண்பதற்கு மேற்பட்ட வீதங்களை அள்ளி மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். இனம், மதம், மொழி, நிறம் என்ற வேறுபாடு இல்லாமல். ஆம், அவர்களுடைய அடுத்தடுத்த ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மிக துல்லியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மல்லிகை தோட்டம், அந்த மல்லிகை பூக்கள் மலட்டு மல்லிகையாக இருந்துவிட்டு அந்த மல்லிகை பூ திடீரென்று மொட்டு வைத்து பின்னர் அது மலர்ந்து நறுமணம் எப்படி வீசுகின்றதோ அதே போன்று இலங்கை நறுமணத்தோடு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நறுமணத்தை மக்கள் இன மத துவேஷமின்றி அனைவரும் அதனை சுவாசித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், பெரிய ஒரு திசை காட்டி என்று கூறுவதை விட பெரிய ஒரு திசை காட்டி மக்களுக்கு திசையை காட்டி கொண்டிருப்பது மாத்திரமல்ல, கையை பிடித்து கொண்டு சென்று அவர்கள் எங்கே சென்று நிற்க வேண்டுமோ அங்கே கொண்டு போய் விடுவதாக உதாரணமாக கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆம், ஒரு சில செய்திகளை பார்க்கின்ற பொழுது வைத்தியசாலைகளில் பெரிய புரட்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வைத்தியசாலை புரட்சி என்கின்ற பொழுது வைத்தியசாலைகளில் இல்லாத மருந்துகளை அங்கே அந்த நோயாளிகளை பரிசோதிக்கின்ற வைத்தியர்கள் தங்களுக்கு தெரிந்த பார்மசி, அதாவது மருந்து கடைகளுக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அனுப்பி வைக்கின்ற பொழுது அவர்களுக்கு முப்பது வீதம் சன்மானமாக, கூலியாக, லஞ்சமாக கிடைக்கிறது. அந்த முறைமையை மாற்றி அந்த மருந்துகளை, அதாவது வைத்தியசாலையிலே பெற்றுக்கொள்கின்ற அளவுக்கு, பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த N P P கட்சி வந்ததன் பிற்பாடு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்கு பலர் சாட்சியமாக இருக்கிறார்கள். ஆம், இந்த வைத்தியசாலை புரட்சி மாத்திரமல்ல, அலுவலகங்களில் கூட லஞ்சம் வாங்கியவர்கள் தங்களுடைய வேலையை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அளவிற்கு செல்கின்ற அளவிற்கு இந்த கட்சியினுடைய இந்த தொண்டர்களுடைய முக அதாவது முன்னெடுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு நிச்சயமாக நாங்களும் இன மதம் தாண்டி வாழ்த்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தமிழ் ஈழத்தை மற்றும் தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமையை கேட்டு பல இளைஞர்கள் போராடினார்கள். அதிலே சரி இருக்கலாம், தவறு இருக்கலாம்.
அதை தாண்டி அந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளில் அரை மடங்கையாவது தீர்த்து வைக்கின்ற அளவிற்கு தமிழர்களும் ஏமாற்றம் அடையக்கூடாது, தங்களை ஆதரித்த தமிழர்களும் ஏமாற்றம் அடையக்கூடாது என்ற தொனியிலே அவர்கள் நடைந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இடங்களிலேயும் ஒவ்வொரு வேட்பாளர்களும் முகம் தெரியாத வேட்பாளர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள். அந்த முகம் தெரியாத வேட்பாளர்களாக இருந்தாலும் கூட மக்கள் அனுரா மற்றும் N P P கட்சி அவர்கள் செய்வார்கள் என்ற தொனியிலே நம்பிக்கையோடு அவர்களை சிம்மாசனம் ஏற்றி இருக்கிறார்கள். சிம்மாசனம் என்று கூற முடியாது, அதனை சிம்மாசனம் என்று அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. நாங்கள் மக்களுடைய தொண்டர்கள், நாங்கள் மக்களுடைய எஜமானர்கள் அல்ல, மக்கள்தான் எங்களுடைய எஜமானர்கள் என்று கூறுகின்ற அளவிற்கு அவர்களுடைய நடவடிக்கைகளும் அவர்களுடைய பாதுகாப்புகள் குறைந்த நடமாட்டங்களும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வரும் காலகட்டத்திலே இலங்கை நிச்சயமாக ஒரு சிங்கப்பூரின் ரக தரத்திற்கு உயர்த்தப்படும் அல்லது சிங்கப்பூரை தாண்டி உயர்த்தப்படும் என்ற நம்பிக்கையில் எந்தவித சந்தேகமும் கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை. இருந்தும் இப்பொழுது உலக நாடுகள் அவர்களை அரவணைத்துக் கொண்டிருக்கிறது. சில வேளைகளில் உலக நாடுகளிலே பெற்ற கடன்களை உலக நாடுகள் தள்ளுபடி செய்தாலும் செய்யும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. காரணம், அந்த எதிர்பார்ப்பின் மூலமாக அந்த ஒவ்வொரு உலக நாடுகளும் இலங்கை பொருளாதாரத்தில் முன்னிறுத்தப்படுமாக இருந்தால், அந்த தள்ளுபடி செய்தால் தங்களுடைய வியாபாரத்தையும் இலங்கையில் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு தன்னலம் பெரிய நாடுகளுக்கு இருப்பதாகவும் உள்ளக செய்திகள் கூறுகின்றன. இருந்து பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். ஆம், N P P ஒரு அலை அல்ல, இது ஒரு அமைதியான பேரலை என்று Lanka four ஊடகம் கூறுகிறது. Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.